ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முருகனை காப்பாற்ற போய் சிவராமன் இறந்துட்டதா காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல முருகன் வந்து அவங்க அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்கும்போது துளசி, வெற்றி இவங்க ரெண்டு பேருமே வராங்க. அப்போ முருகனை பார்த்ததுமே துளசி கேட்குறாங்க, என்னாச்சு அண்ணா, அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டாக்டர் வராங்க. என்னாச்சு டாக்டர், எங்க அப்பா நல்லா தானே இருக்காரு, எங்க அப்பாவை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி டாக்டர் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் சொல்றாங்க, உங்க அப்பாவை இப்போ நீங்க பாக்குற நிலைமையில இல்லம்மா, அவங்களோட உடம்பு செதஞ்சு போயிடுச்சு, அவர் ஆக்சிடென்ட்ல இறந்தே போயிட்டாரு அப்படின்னு சொன்னதுமே துளசி, வெற்றி, முருகன் மூணு பேருமே சேர்ந்து பயங்கரமா அழுகுறாங்க. இந்த சீன் ரொம்பவே எமோஷனலா இருந்துச்சு சொல்லலாம். இது ஒரு கனவா இருக்கக்கூடாதுன்னு தான் தோணுது. ஏன்னா சிவராமன் இருக்கிறனாலதான் அந்த சீரியலே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளாவே இந்த சீரியல் வந்து ரொம்ப விறுவிறுப்பா போனதை பார்த்து நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இது தாண்டா சூப்பர் சீரியல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது கண்ணு பட்ட மாதிரி இப்போ சிவராமனை சாகடிச்சுட்டாங்க. இது ரொம்பவே மோசம். சிவராமன் இருந்திருக்கலாம், சிவராமன் இருந்து அவர் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகிற மாதிரி காட்டியிருக்கலாம். இப்பதானடா அவரு மெக்கானிக் ஷெட்டெல்லாம் ஆரம்பிச்சாரு, அதுக்குள்ள அவரை சாச்சு புட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம வெற்றி, துளசி இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா அழுகுறாங்க. வீட்டுல அம்மா கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு தெரியாம ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. முருகன், துளசி இவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே லக்ஷ்மி கிட்ட எதுவுமே சொல்லல. முருகன் கிட்ட சொல்றாங்க, துளசி எதுவுமே சொல்லாதீங்க, அப்பாவோட பாடி வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலிக்கு ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு கால் பண்ணி சொல்றாங்க. அப்போ அஞ்சலி பேசும்போது துளசி பயங்கரமா அழுகுறாங்க. என்னாச்சுக்கா, ஏன் இப்படி அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது துளசி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, அதுவும் ட்ரெயின் ஆக்சிடென்ட் அப்படின்ட்டு கேள்விப்பட்டதுமே அஞ்சலி பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என்னக்கா சொல்றீங்க, அது அப்பா தானா, நல்லா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு துளசி சொல்றாங்க, ஆமா அஞ்சலி, முருகன் அண்ணனை காப்பாத்த போய் அப்பா ட்ரெயின்ல அடிபட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அஞ்சலிக்கு பயங்கர ஷாக்கிங்கா அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம மகேஷ்க்கு ஒண்ணுமே புரியல, எதனால அஞ்சலி இப்படி அழுகுறா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு அஞ்சலி, ஏன் இப்படி அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அஞ்சலி சொல்றாங்க, அப்பா ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அப்படின்னதுமே மகேஷ்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா, அவரு எல்லா உண்மையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு, அவரை எப்படிடா போட்டு தள்ளுறதுன்னு பார்த்தோம், நல்ல வேளை அவரே போய் சேர்ந்துட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு மகேஷ். அஞ்சலிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நான் எங்க அப்பாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு போறாங்க. பின்னாடியே மகேஷும் போறாங்க. என்னமோ அஞ்சலி முன்னாடி வந்து மாமாவுக்கு இப்படி நடந்திருக்க கூடாது, அப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பயங்கரமா சீன் போட்டுட்டு இருக்காரு. அஞ்சலி ஆனா எதையுமே காதுல வாங்கல. விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு துளசி வந்து அஞ்சலி கிட்ட கண்ணை காட்டுறாங்க, அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லும் போது அஞ்சலி புரிஞ்சுக்கிறாங்க. சரிக்கா நான் எதுவுமே சொல்லல அப்படின்ட்டு அமைதியா இருக்காங்க. ஆனா லக்ஷ்மிக்கு வந்து ரொம்பவே டவுட்டா இருக்கு, என்னாச்சு துளசி, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பாக்குறாங்க. ஆனா ரெண்டு பேரால அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
சிவராமனோட பாடி வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. அப்போ லக்ஷ்மிக்கு ஒண்ணுமே புரியல, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேக்குறாங்க. அப்போ துளசி சொல்றாங்க, அம்மா அப்பா அம்மா அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே லக்ஷ்மிக்கு அப்படியே ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே ஷாக் ஆகி அந்த இடத்துல உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்ன நல்லா தானே போனாரு மனுஷன், இவருக்கு எப்படி இந்த மாதிரி எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க லக்ஷ்மி. அப்போ துளசி சொல்றாங்க, அப்பா ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாருமா அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே லக்ஷ்மியால நம்பவே முடியல. இல்ல துளசி, இவர் அவர் கிடையாது, நீங்க யாரையோ தப்பா நினைச்சிட்டு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. அவங்களெல்லாம் சமாதானப்படுத்திடுறாங்க. அப்போ சிவராமனுக்கு யாரு கொல்லி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ரகு கேசவன் இவங்க எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ரகு சொல்றாங்க, நான் தானே கொல்லி வச்சாகணும், அவர் தானே என்னோட அப்பா அப்படின்னு சொல்லும் போது லக்ஷ்மி சொல்றாங்க, என்ன நீ எல்லாம் ஒரு பையனா, நீ அவருக்கு பையனே கிடையவே கிடையாது, அவரோட பையன் முருகன் மட்டும்தான், முருகன் நீ தான் அவருக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை தான் சொல்றாங்க. லக்ஷ்மி முருகனை கட்டி பிடிச்சி பாருப்பா உன்னோட அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இதே சீரியலை பேஸ் பண்ணி தான் கன்னடத்துல லக்ஷ்மி நிவாசா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கு. ஆனா இதோட ரீமேக் தான் இந்த சீரியல். இந்த சீரியல்ல சிவராமன் இறந்துட்ட மாதிரி காட்டுறாங்க. ஆனா லக்ஷ்மி நிவாசா அந்த சீரியல்ல சிவராமன் வந்து சாகல, அவர் உயிரோட தான் இருக்காரு. அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து ரிவ்யூ கொடுத்தேன், சிவராமன் வந்து செத்திருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பினேன். ஆனா இப்படி ஒரு ட்ராக்கை மாத்தி கொண்டு போவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம அஞ்சலிக்கு என்னத்தை தான் மகேஷை பத்தின உண்மை தெரிஞ்சாலும் அஞ்சலி அதை கண்டும் காணாத மாதிரி இருக்காங்க. ஆனா இப்ப அவங்க அப்பாவோட சாவுக்கு காரணமே இந்த மகேஷ் தான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அஞ்சலி வந்து மகேஷை சும்மாவே விட மாட்டாங்க. ஏற்கனவே பாட்டிய கோமா ஸ்டேஜுக்கு அனுப்புனது, இப்போ சிவராமனை கொலை பண்ணது, இது எல்லாத்துக்குமே பின்னாடி இந்த மகேஷ் தான் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அஞ்சலி மகேஷை உண்டு இல்லைன்னு பண்ணிருவாங்க. இப்போ மகேஷ்க்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்பாடா ஒரு வழியா இவர் போய் சேர்ந்துட்டாரு, இன்னும் முருகனை மட்டும் நம்ம மேல அமுச்சிட்டோம்னா நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை தான் அடுத்த டார்கெட்டா வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம அஞ்சலி தான் முருகனோட அம்மாவை தான் இவ்வளவு நாளா மகேஷ் வந்து கடத்தி வச்சிருந்தான் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சாங்கன்னா சூப்பரா இருக்கும். அந்த உண்மை தெரிஞ்சவரு போய் சேர்ந்துட்டாரு. இனிமேட்டு நம்ம அஞ்சலி கையில தான் இருக்கு. சீக்கிரம் மகேஷ் வந்து முருகனை சாகடிக்கிறதுக்குள்ள நம்ம அஞ்சலி முருகனை காப்பாத்தணும். ஏன்னா இதுக்கப்புறமும் முருகனை வந்து மகேஷ் வந்து விட்டு வைக்க மாட்டான். அஞ்சலி வந்து சீக்ரெட் ரூம்ல இருக்கிற முருகனோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அந்த லேடி யாருன்றது இப்ப வரைக்கும் நம்ம அஞ்சலிக்கு தெரியாது. அதனால நம்ம மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட பொய் பொய்யா சொல்லி வச்சிருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல அஞ்சலி, என்னோட அம்மா தான், அவங்க வந்து கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாதவங்க, அவங்க என்னையவே கொல்ற அளவுக்கு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி தப்பு தப்பா அஞ்சலி கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க. அதையும் இந்த அஞ்சலி கேட்டுட்டு ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்ல நீ வந்து எப்பவுமே பொய் தான் சொல்லுவ, இது கூட பொய்யா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமா மகேஷை திட்டும் போது மகேஷ் வந்து அதெல்லாம் உண்மைதாங்கிற மாதிரி அஞ்சலியை நம்ப வச்சிருக்காங்க. மகேஷை பத்தின உண்மை தெரிஞ்ச பாட்டி இப்ப கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க. கஷ்டப்பட்டு நம்ம சிவராமனும் முருகனோட அம்மாவை கண்டுபிடிச்சாங்க. இந்த மகேஷை பத்தின விஷயம் எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தர் அந்த சிவராமன் தான். அவரையும் போட்டு தள்ளிட்டாங்க.
இதுக்கப்புறம் நம்ம அஞ்சலி தான் உஷாரா இருந்து மகேஷ் கிட்ட இருந்து எல்லாரையுமே காப்பாற்றணும். ஆனா கன்னட சீரியல்ல இதே சீரியல் செம்ம விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. அதுல சிவராமன் கேரக்டர் நடிக்கிற ஒருத்தர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அதனாலதான் ரொம்ப டவுட்டா இருக்கு. ஒருவேளை சிவராமன் இறந்துட்ட மாதிரி காமிச்சாலும் பின்னாடி அவரை உயிரோட கொண்டு வந்து மகேஷை பத்தின உண்மை எல்லாத்துக்குமே தெரிய வைக்கிற மாதிரி காட்டலாம். இப்படிலாம் கொண்டு போனாங்கன்னா சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகும். அது மட்டும் இல்லாம இப்போ மகேஷ்க்கு வந்து முருகனோட அம்மாவை எப்படியாவது நம்ம போட்டு தள்ளிடணும். முருகன் முருகனோட அம்மா இவங்க ரெண்டு பேரும் இருந்தா கண்டிப்பா அஞ்சலி வந்து நம்ம கூட வாழவே மாட்டா. அஞ்சலிக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியறதுக்குள்ள அவங்களோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனோட டெத்தெல்லாம் முடிச்சுட்டு முருகனோட அம்மாவை தான் சாகடிக்கிறதுக்காக போறாங்க. அப்போ மகேஷை பார்த்தா அஞ்சலி கேக்குறாங்க, ஆமா நீங்க எங்க இப்ப விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் சொல்றாங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு அஞ்சலி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அஞ்சலிக்கு பயங்கரமா கோபம் வருது. இங்க பாருங்க, எங்க அப்பா சாவுக்கு பின்னாடி கூட நீங்க தான் இருப்பீங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மகேஷ் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட மகேஷ்க்கு வந்து கண்ணு முழியெல்லாம் பிதுங்கி போயிடுச்சு. என்ன அஞ்சலி, எப்ப பாரு எல்லா தப்பும் நடந்துச்சுன்னா அதுக்கு காரணம் என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட அஞ்சலி வந்து, ஏன் நீங்க தானே எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ பாட்டி கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீங்க தானே. இப்போ நல்லா இருந்த எங்க அப்பா ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காரு, இதுக்கு பின்னாடியும் நீங்க தான் காரணமா இருப்பீங்களான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இங்க பாரு அஞ்சலி, உங்க பாட்டியை தள்ளி விட்டது நான் தான், அவங்க இப்போ கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா மாமா டெத்துக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு சொல்ற பத்தியா, அதை தான் என்னால ஏத்துக்கவே முடியல அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சீன் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இருங்க இருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க என்ன பண்ணீங்க, எத்தனை கொலை பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் கண்டுபிடிச்சி சீக்கிரமா எல்லாத்தையுமே நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு கவலையே இல்லை, நான் தப்பு பண்ணியிருந்தா தானே பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மழுப்பிடுறாரு. இந்த சைடு நம்ம துளசி வெற்றி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, முருகனை கடத்தி முருகனை கொலை பண்றதுக்காக போயிருக்காங்க, முருகனை காப்பாத்த போய் மாமா இப்போ ட்ரெயின்ல அடிபட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, நீங்களாம் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க மாமா, அதனாலதான் அப்பா வந்து முருகனை காப்பாத்துறதுக்காக போயிருக்காங்க, என்ன நடந்துச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மகேஷ் வந்து, ஐயோ இவ என்ன சந்தேகத்துக்கு மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்கா, கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள் போனா அஞ்சலி எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருவா போலயே, இதுக்கு நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலி முருகன் கிட்ட கேக்குறாங்க, அண்ணா உங்களுக்கு எதிரிங்கன்னு சொல்ற அளவுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது முருகன் சொல்றாங்க, நான் பூ வித்துட்டு இருக்கும் போது யாரோ நாலு பேர் என்கிட்ட வம்புக்கு இழுத்தாங்கம்மா, அவங்க எதுக்காக என்கிட்ட வம்புக்கு இழுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ வெற்றி துளசி ரெண்டு பேரும் தான் வந்து அவங்க கிட்ட இருந்து என்னை காப்பாத்துனாங்க, அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அஞ்சலிக்கு ஏதோ ஒரு இடத்துல சிங்க் ஆகுற மாதிரி இருக்கு. இதுக்கு பின்னாடி யாரா இருந்தாலும் சரி அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், எங்க அப்பா சாவுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமா சபதம் போடுறாங்க. இதெல்லாம் கேட்ட மகேஷ் வந்து மனசுல நினைக்கிறாங்க, ஒருவேளை இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்ற விஷயத்த நீ கண்டுபிடிச்சா கூட அஞ்சலி உன்னையும் நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வில்லத்தனமா மகேஷ் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா நம்ம அஞ்சலி, வெற்றி, துளசி இவங்க மூணு பேருமே சிவராமன் சாவுக்கு பின்னாடி இருக்கிறது மகேஷ் தான் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சு சீக்கிரமா அவங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போவோம். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா முருகன் வந்து அவங்க அம்மாவை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போ அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சு முருகனோட அம்மா கூட முருகனை சேர்த்து வச்சுட்டா இன்னும் எபிசோட் சொல்லவே வேணாம், செம்மையா இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.